மேலாப்பில் கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்றிட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிடணும். வணக்கம், மில்லட் மகாராணி மதுரையிலேருந்து சுமதி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து கேரளாவில் ஸ்பெஷலான வெஜிடபிள் ஸ்டூ பண்ண போகிறேன். ஆப்பம், இடியாப்பம், ஸ்பாஞ்சு தோசை, சப்பாத்தி, பூரி கூட சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அது எப்படின்னு வீடியோக்களை போய் பார்க்கலாம் வாங்க. வெஜிடபிள் ஸ்டூ பண்ணுறதுக்கு ரெண்டு உருளைக்கிழங்கு பொடிசா நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் ரெண்டு கேரட்டு அதுவும் பொடிசா நறுக்கி வச்சுருக்கேன். நூறு பீன்ஸ் அதுவும் பொடிசா நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் நான் வந்து ரெண்டு மிளகா ரெண்டு குறுக்க நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு, கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் லாஸ்ட்டாக போடுறதுக்கு ஒரு அரை ஸ்பூனு மிளகுத்தூள், கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு டேபிள் ஸ்பூனு, அரை முடியில் வந்து கெட்டியான தேங்காய் பால், அந்த அரை முடியில் திரும்ப கொஞ்சம் தண்ணி ஊற்றி தண்ணியான தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். சரி, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய். இப்போ தேங்காய் எண்ணெயில் ஒரு பெரிய வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கிறேன். இது வந்து கண்ணாடி பதம் வரணும். இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகணும். இப்போ ரெண்டு பச்சை மிளகா, காரத்துக்கு தகுந்த மாதிரி ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். அதிலேயே இந்த கேரட்டை சேர்த்துக்கிடுவோம். பீன்ஸும் சேர்த்துக்கிறேன். அதை கலந்துட்டு அப்படியே அதிலேயே உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கலந்துட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். இது காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். சால்ட். காய் முழுகிற அளவுக்கு வச்சு மூடி வச்சிடுறேன். காய் மட்டும் முக்கால் பதம் வெந்துடணும். இப்போ காய் வந்து முக்கால் பதம் வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இந்த ரெண்டாவது தேங்காய் பாலை ஊற்றிக்கிறணும். ரெண்டாவது தேங்காய் பாலும் அதிலே கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் கலந்து ஊற்றிக்கிறணும். ரெண்டாவது தேங்காய் பாலில் கொஞ்சம் ஊற்றிட்டு அதிலேயே இந்த கார்ன்ஃப்ளவர் ஒரு டேபிள் ஸ்பூன் வச்சுருந்தேன், அந்த கார்ன்ஃப்ளவரையும் கலந்து ஊற்றிக்கிடுவோம். ஊற்றி முக்கால் பதம் வெந்துருச்சு. இனி முழு நல்லா முழுசாக வேகணும். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். மூடி வச்சு நம்ம முழுசாகவும் வேகணும். கார்ன்ஃப்ளவரும் ரெண்டாவது தேங்காய் பாலும் ஊற்றி நல்லா காய் வெந்துருச்சு. இப்போ வந்து கெட்டியான ஃபஸ்ட்டு தேங்காய் பாலை ஊற்றிக்கிறேன். ஃபஸ்ட்டு தேங்காய் பால் ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு ஸ்பூன் பெப்பர். இப்போ Kerala dish vegetable stew ready ஆயிடுச்சு. ஆப்பம், இடியாப்பம், சப்பாத்தி கூட சாப்பிட்றதுக்கு சுவையான கறி. பவுலுக்கு மாற்றிக்கிறேன்.
இப்போ மேலாப்பில் கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்றிட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிடணும். ஏற்கனவே தாளிக்கும் போது ரெண்டு ஸ்பூன் ஊற்றணும். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இந்த வெஜிடபிள் ஸ்டூவை ஆப்பத்தோட டேஸ்ட் பண்ணி காப்பாங்க என் மருமக.
ம் அட்டகாசம், சூப்பராக இருக்குது. தேங்காய் பால்லாம் சேர்த்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி பண்ணியிருக்கப்ப இந்த வெஜிடபிள் ஸ்டூ வந்து ஆப்பத்தோட சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்குது. சப்பாத்தியோடையும் சாப்பிடலாம். உங்கள் வீட்டு பிள்ளை சப்பாத்தி ஆப்பம் எதுவும் சாப்பிடலைன்னா இந்த மாதிரி வெஜிடபிள் ஸ்டூ செஞ்சு கொடுங்க, இன்னும் நல்லா சாப்பிடுவாங்க.
இந்த மாதிரி வெஜிடபிள்ஸை போட்டு நீங்களும் வெஜிடபிள்ஸும் செஞ்சு பாருங்கள். பசங்க காய்கறி சாப்பிடாத பசங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு சப்பாத்தி ஆப்பம் இது கூட கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னொரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.